சிஎம் அவர்கள் இதுவரைக்கும் இதில் வந்து ஏன் தலையிடலன்னு எனக்கு தெரியல இவ்வளோ பேர் மீடியா இவ்வளோ சப்போர்ட் பண்றாங்க பொதுமக்கள் கேட்குறாங்க கேள்விகள் கேட்குறாங்க நிறைய பொலிட்டீஷியன்ஸ் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க இதுக்கு ஏன் சார் அவங்களால பதில் சொல்ல முடியல ஏன் சார் சார் எங்க டிஜிபி சார் ஏன் சார் இதுக்காக வந்து எதுவுமே என்னை கூப்பிட்டு விசாரிக்கல டிஜிபி சார் விசாரிக்கணும் இல்லைங்க சார் விசாரிக்கல அதனால நான் எல்லாரையும் உங்கள் மூலியமாக நான் கேட்டுக்கிறது என்னென்ன நீதி அரசர்கள் ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் இது மாதிரி என்ன விட்டுடுங்க சார் இது மாதிரி தொந்தரவு வர அதிகாரிகளுக்கு அவங்களே முன் வந்து விசாரிக்கணும் சார் இதில் உண்மையை நீதியை நிலைநாட்டணும் சார் இதில் யார் பிரச்சனை பண்ணியிருக்காங்க யார் தப்பு பண்ணியிருக்காங்க விசாரிக்கணும் சார் ஒருத்தர் இறந்து போன பிறகு ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வந்து விசாரிக்கிறது நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனில் விசாரிக்கிறதுலாம் கூடாதுங்க சார் அவங்க